முன்னாள் காதலி சீத்தலுக்கு கல்யாணம் முடிஞ்சது நடிகரான பிரித்திவிராஜ் மலேசியாவை சேர்ந்த சீதல் அப்படிங்கிற இருபத்தி மூணு வயசான பொண்ண காதலிக்கிறதாவும் சீக்கிரத்துலயே கல்யாணம் பண்ணிக்க போறதாவும் சொல்லியிருந்தாரு சமீபத்துல இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்ட நிலையில இப்போ ஷீத்தலுக்கு வேற ஒரு நபர் கூட கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கு அம்பத்தி ஆறு வயசான பப்லு குழந்தை நட்சத்திரமா தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி அதை தொடர்ந்து ஹீரோ வில்லன் பல திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காரு பீனா அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணியிருந்தாரு இந்த தம்பதிகளுக்கு ஆர்டிசம் குறைபாடு இருக்கக்கூடிய ஒரு பையன் இருக்காரு இதை தொடர்ந்து ரெண்டு பேருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா பப்லு முதல் மனைவியை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வந்த நிலையில மலேசியாவை சேர்ந்த சீத்தல் அப்படிங்கிற பொண்ணு கூட நட்பு ஏற்பட்டுச்சு ரெண்டு பேருக்கும் இடையிலான நட்பு காதலா மாறினதை தொடர்ந்து ரெண்டு பேரும் லிவிங் டு ரிலேஷன்ஷிப்ல வாழ்ந்துட்டு வந்தாங்க இந்த விவகாரம் வெளியில தெரிய வந்தது தொடர்ந்து ஐம்பத்தி மூணு வயசான பப்ளுவுக்கு இருபத்தி மூணு வயசு பொண்ணு கேக்குதா அப்படின்னு பல கடுமையான விமர்சனங்கள் வந்துச்சு அப்ப கூட பப்லு எனக்கு என்ன குறைச்சல் நான் இன்னும் இளமையா இருக்கேன் அழகா இருக்கேன் நான் கூட இருக்கிறதால யாருக்கு என்ன பிரச்சனை பல கேள்விகளை முன் அந்த நேரத்துல பப்லு அப்புறம் சீத்தலோட விவகாரம் இணையத்துல ரொம்ப பெரிய அளவுல பேச பொருளா மாறினதால ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறதா தகவல்கள் வெளியாச்சு ஆனா அதையெல்லாம் கண்டுக்காம இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட வேலையை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க இது தொடர்ந்து திடீர்னு ரெண்டு பேரும் பிரிய போறதா சோசியல் மீடியாவுல தகவல் வெளியாயிருந்தது அதோட ஷீத்தல் அப்புறம் பிரித்திவராஜ் ரெண்டு பேரும் சோஷியல் மீடியாவில் சேர்ந்து எடுத்துக்கிட்ட எல்லா போட்டோஸையும் டெலீட் பண்ணாங்க இத பார்த்த நிறைய பேர் இவங்க பிரிஞ்சுட்டாங்களா சண்டையா அப்படின்னு எல்லாம் கேட்டிருந்தாங்க இதை பத்தி பேசின பிரித்திவராஜ் கோவமா பேசி சரியான பதில சொல்லாம போயிட்டாரு ஆனா ஷீத்தல் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம் பப்ளு கொடுத்த எல்லா பொருட்கள் பரிசு அப்படின்னு எல்லாத்தையுமே அவர்கிட்ட நான் கொடுத்துட்டு வீட்டை விட்டு வெளியேறிட்டேன் அப்படின்னு பிரிஞ்சுட்டுதான் சொல்லியிருந்தாங்க இந்த நிலையில ஷீதல் தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு ஆணோட பிரார்த்தனைகளுக்கு எப்பொழுதுமே பதிலளிப்பார் கடவுள் நமக்கு சிறந்ததை தருகிறார் நாம் அவருடைய குழந்தைகளாக இருப்பதால் நம்மை அவர் பாதுகாப்பார் நான் எப்பொழுதும் கடவுளை நம்பியிருக்கிறேன் ஆனால் இப்பொழுது நான் அவருடைய மந்திரத்தை உண்மையாக உணர்கிறேன் கடவுளின் ஆசிர்வாதம் எங்கள் வாழ்நாள் முழுவதும் எங்கள் இருவர் மீதும் பொழியட்டும் இந்த நாளிலிருந்து நல்லதோ கெட்டதோ மரணம் நம்மை பிரிக்கும் வரை அன்புடன் வாழவே விரும்புகிறேன் இது என் வாழ்க்கையில் மறக்க முடியாத தருணம் என் அன்பானவனே என் நண்பனே என்னுடைய மிகப்பெரிய ஆதரவை பெற்றதற்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு பதிவிட்டு ஷீத்தல் தன்னோட கல்யாணத்தை உறுதி பண்ணிருக்காங்க ஷீத்தலோட கணவர் சுமேஷ் ஒரு தடகள வீரர் ஆவாரு இவரு ஜிம்ல பயிற்சியாளரா இருக்காரு சுமேஷ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் நடந்த ஆண்களோட உடலமைப்பு ரவிவாஸ் கிளாசிக்ல வெற்றி பெற்றவரா இருக்கிறாரு இவரதா சீதல் கல்யாணம் பண்ணிக்க போறாங்களாம்